அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, நமது சேனலில் தொடர்ந்து பல ஆன்மீக வழிபாடுகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் மாட்டு பொங்கல் அன்று பல நன்மைகளை தரும் நந்தி பகவான் வழிபாடு மிக எளிமையாக உங்கள் வீட்டில் செய்வது எப்படி, என்ன நன்மைகள் கிடைக்கும், இதைத்தான் இந்த ஆடியோவில் பார்க்க போகின்றோம். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செஞ்சிட்ருக்கோம். நேற்று மிக சிறப்பாக அன்னதானங்கள் செய்தோம். இன்றும் அன்னதானங்கள் மிக சிறப்பாக செய்ய உள்ளோம். இந்த அன்னதான சேவைக்கு உதவ முன்வாருங்கள். எங்களது ஆனந்த ஒளி ட்ரேடர் சார்பாக ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், அன்னசேவா சத்து மாவு, வரலட்சுமி பூசு மஞ்சள், ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீகத்தூள் ஆகிய 4 தயாரிப்புகளை பொங்கல் குபேர ஸ்லோக ஆஃபராக தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த 4 பொருட்கள் கொண்ட தொகுப்பை ஜனவரி 30ஆம் தேதிக்குள் வாங்கும் அத்துணை பேருக்கும் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்ற பிரத்யேகமான தனித்துவமான குபேர ஸ்லோகத்தையும் குபேர பூஜை செய்யும் முறையும் சொல்லித்தரப்படும். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் இப்பொழுது உங்களுக்கு ஒரு வழிபாடு சொல்ல போகிறேன். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு இந்த வழிபாட்டை செய்யணும். சூரியன் இல்லாத நேரத்தில் இந்த வழிபாடு செய்யணும். அது எந்த நேரம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறதா இருந்தாலும் சரி, மாலை 6:30 மணிக்கு மேலே செய்கிறதா இருந்தாலும் சரி, சூரிய பகவான் வானத்தில் இல்லாத நேரத்தில் இந்த வழிபாடு செய்தால் முழு நன்மைகள் அப்படியே கிடைக்கும். இந்த வழிபாடு செய்வதற்கு உங்கள் வீட்டில் சிவபெருமான் படம் இருந்தால் அதற்கு முன்பாக செய்யலாம். அல்லது ஸ்படிகலிங்கம், ஸ்படிக நந்தி, அல்லது வேறு எந்த சிவ சிலைகளும் நந்தி பகவான் சிலைகள் இருந்தாலும் அதற்கு முன்பாக இந்த வழிபாட்டை செய்யலாம். சிலைகளும் இல்லை, படங்களும் இல்லைன்னா தீபம் ஏற்றியாவது இந்த வழிபாட்டை செய்யுங்கள். பல நன்மைகள் தரும். என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துடலாமா? உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண நெருக்கடிகள் நீங்கும். நீண்ட நாளாக உங்கள் மனதை வாட்டி வதைத்து கொண்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். மகாலட்சுமி தாயின் பரிபூர்ணமான அருளும் ஈசனின் பரிபூர்ணமான அருளும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கப்பெற்று உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வாய்ப்புகள், அது கல்வியிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி, நல்ல வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படும். அருமையான வழிபாடு செய்து பயன்பெறுங்கள். இந்த வழிபாடு செய்வதற்கு உங்கள் பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் அருகம்புல் வைக்கணும். கொஞ்சம் நிறைய அருகம்புல் சேகரிச்சுக்கோங்க. சிவன் சிலை இருந்தால் அதற்கு முன்பாக, சிவன் படம் இருந்தால் அதற்கு முன்பாக, எதுவுமே இல்லையா பரவாயில்ல, பூஜையில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தட்டில் அருகம்புல் நிறைய வைத்து அந்த அருகம்புல்லுக்கு முன்பாக 5 தீபங்கள் ஏற்றணும், பஞ்சபூதங்களை குறிக்கும் விதமாக.
5 தீபங்களும் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு விளக்கேற்றுங்கள், அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு விளக்கேற்றுங்கள். ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் என்பது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 தெய்வ வசிய பொருட்களின் சங்கமம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவ்வாறு 5 தீபங்கள் ஏற்றி நந்தி பகவானுக்கு ஏதேனும் பழங்களை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். என்ன பழம் இருந்தாலும் சரி, ஒரு வாழைப்பழம் வச்சாலும் சரி, அல்லது ஒரு ஆப்பிள் வச்சாலும் சரி, அல்லது ஒரு சாத்துக்குடி வச்சாலும் சரி, என்ன பழம் இருக்கோ அதை நந்தி பகவானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து நான் சொல்லும் மந்திரத்தை 21 முறை சொல்லுங்கள். நந்தி பகவானுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். ஓம் தத்புருஷாய வித்மகே நந்திகேஸ்வராய தீமகி தன்னோ விருஷபாரு பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன். ஓம் தத்புருஷாய வித்மகே நந்திகேஸ்வராய தீமகி தன்னோ விருஷபாரு பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை சொல்லி தூபதீபம் காட்டி மாட்டுப்பொங்கல் அன்று நந்தி பகவானை வழிபாடு செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் நான் சொன்ன அத்துணை நன்மைகளும் முழுமையாக கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயம் சென்று நந்தி பகவான் தரிசனம் பாருங்கள், கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஜனவரி 29ஆம் தேதி தை அமாவாசையை முன்னிட்டு இறந்த முன்னோர்களுக்கு, அது துர்மரணமாக இருந்தாலும் சரி, இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, அந்த ஆத்மாக்கள் மண்ணுலகில் தீய சக்தியாக அலைந்து கொண்டிருக்காமல் விண்ணுலகில் இறைவன் பாதத்தில் இளைப்பாற ஆத்மசாந்தி, மோட்சசாந்தி மற்றும் பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமம் நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதேபோல் கல்வி வசிய பயிற்சி, இந்த ஆண்டுக்கான பயிற்சி ஜனவரி 29ஆம் தேதி வாட்ஸ்அப் மூலமாக தொடங்கப்படுகின்றது. 90 நாட்கள் பயிற்சி, 108 கல்வி வசிய குறிப்புகள் சொல்லித்தரப்படும். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.